தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிறதான தலையங்கத்தில் வேதத்திலிருந்து காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களில முதலாவது மேய்ப்பன் எல்லாவற்றையும் விட எல்லோரையும் விட தெய்வத்தை நேசிப்பவனாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். அதுபோல அதற்கு பின்பதாக இந்த நாட்கள்ல மேய்ப்பர்கள் என்று சொல்லுகிறவர்கள் செய்கிறதான பிழையான மேய்ப்பனுக்கு உரியதான காரியங்கள் இல்லாதபடி, நல்ல மேய்ப்பனாய் இல்லாதபடி கெட்ட மேய்ப்பனாய் செய்கிறதான காரியங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். கள்ள மேய்ப்பர்கள் செய்கிறதான காரியங்களை, இயேசுவுக்கு விரோதமான காரியங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த நாளிலும் முக்கியமான இன்னும் ஒரு காரியத்தை யோவான் 10ஆம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். மேய்ப்பன் முதலாவது எல்லாவற்றையும் விட எல்லோரையும் விட தெய்வத்தை நேசிக்க வேண்டும். இரண்டாவது யோவான் 10-லிருந்து 1-லிருந்து 2ஆம் வசனம் வரையும் பார்க்க போகிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். இரண்டாவது, வாசல் வழியாக பிரவேசிக்கிறவனாக மேய்ப்பன் இருக்க வேண்டும். நல்ல மேய்ப்பன் என்றால், இயேசு விரும்புகிற மேய்ப்பன் என்றால், இயேசுவுக்குரிய மேய்ப்பன் என்றால், சரியாக மந்தைகளை தேவனுக்கு நேராய் நடத்துகிற ஒரு மேய்ப்பன் என்றால், மந்தைகளை நித்தியத்துக்கு நேராக நடத்துகிற ஒரு மேய்ப்பனாக இருப்பானாக அவன் இருந்தால், அந்த மேய்ப்பன் வாசல் வழியாக பிரவேசிக்க வேண்டும் என்பதாக இங்கே இயேசு சொல்லுகிறார். வாசல் என்றால் என்ன என்று நாங்கள் வேதத்திலே பார்ப்போமானால், அங்கே 6ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் வரையும் பார்க்கும்போது, இந்த உவமைகளை இயேசு அவர்களுடைய சொன்னார், அவர்களோ அவர் சொன்னவைகளின் கருத்தை அறியவில்லை. ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு முன்னே வந்தவர்களெல்லாம் கள்ளரும் கொள்ளைக்காரராயிருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறம் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லுகிறார்.
என்ன, இயேசு இந்த உவமையை சொல்லும் போது இயேசுவோடு கூட இருந்த அந்த சீசர்களை கூட அந்த வாசல் வழியாக பிரவேசிப்பது என்ன என்பது அவங்களுக்கு விளங்கல. அப்ப என் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறாரு, அதாவது இயேசு 7ஆம் வசனம் மறுபடியும் அவர்களுக்கு, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நல்ல மேய்ப்பன் வாசல் வழியாக பிரவேசிக்க வேண்டும். வாசல் என்றால் இயேசு, இயேசு என்றால் வார்த்தை, வார்த்தை என்றால் சத்தியம். அப்ப நல்ல மேய்ப்பன் வார்த்தைக்குள்ளாக, வார்த்தையின்படி வாழ்ந்து வார்த்தையின்படி இயேசு சொல்லுகிறதை செய்கிறவன் தான் வாசல் வழியாக பிரவேசிக்கிறதான நல்ல மேய்ப்பன் என்பதாக இயேசு இங்க சொல்லுகிறார். அப்ப இயேசுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுவோமானால், இயேசுடைய வார்த்தையின்படி நாங்க நடக்காதபடி காரியங்களை செய்வோமானால் நாங்க நல்ல மேய்ப்பர்கள் கிடையாது. நன்றாக கவனிக்க வேண்டும். நல்ல மேய்ப்பன் என்றால் வாசலாகிய வார்த்தையாகிய அந்த இயேசுக்கூடாய், இயேசுவின் மூலமாய், இயேசு சொன்னபடி அந்த சத்தியத்தின்படி தேவ சித்தத்தை செய்து தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறவன் தான் நல்ல மேய்ப்பன். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவன், வார்த்தையின்படி செய்யாதவன், வார்த்தையின்படி வாழாதவன், வார்த்தையின்படி ஜனங்களை நடத்தாதவன் நல்ல மேய்ப்பன் இல்லை என்பதாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. தொடர்ந்தும் அடுத்த செய்தியிலே நாங்கள் பார்ப்போம் மீதியான காரியங்களை. ஆமென்.